சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்தில் அண்ணாத்த படப்பிடிப்பின் போது படப்பிடிப்பில் ஈடுபட்டிருந்த சிலருக்கு கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து நடிகர் ரஜினிகாந்துக்கும் கொரோனா தொற்று பரிசோதனை எடுக்கப்பட்டதில் அவருக்கு நெகட்டிவ் என வந்திருப்பதை அடுத்து அவர் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருந்தார். தொடர்ந்து அவருடைய இரத்த அழுத்தம் சீராக இருப்பதா என்பதை கண்காணிப்பதற்காக ஹைதராபாத்தில் தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஜினியின் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை அறிக்கை தெரிவிக்கிறது. மேலும் நாளையும் பரிசோதனைகள் மேற்கொள்ள இருப்பதால் இன்று இரவு ரஜினிகாந்த் மருத்துவமனையில் தங்கியிருப்பார் எனவும் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், அறிக்கையில் வேற என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு?
நீங்கள் சொன்னது போல அறிக்கையில் கூடுதலாக, அதாவது பார்வையாளர்கள் அவரை பார்ப்பதற்காக யாரும் வர வேண்டாம், அதை தவிர்க்குமாறும் மருத்துவமனை நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரஸ் ரிலீஸ்ல சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்துடைய மகள் அவரை கவனித்துக் கொள்வதாகவும், அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானா மாநில கவர்னராக இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவமனைக்கு அழைத்து மருத்துவமனைக்கு போன் செய்து மருத்துவர்களிடம் அவருடைய உடல்நலம் குறித்து விசாரித்ததாகவும், அவர் விரைவில் குணமடைய அவர் மெசேஜ் சொன்னதாகவும் மருத்துவமனையுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சொன்னது போல அவருடைய ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் என்று சொல்வார்கள், அதற்கான அது நார்மலாவதற்கான ட்ரீட்மெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும், he will be remain in the hospital tonight and undergo further investigation என்றும் அந்த மருத்துவ குறிப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சில சோதனைகள் செய்ய வேண்டியது இருப்பதால் அவர் இன்று இரவு அங்கு தங்கியிருக்க வேண்டிய சூழல் இருப்பதாகவும், நாளையும் அவருக்கு அங்கே சிகிச்சை வழங்க இருப்பதாகவும் அந்த மருத்துவமனையுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. Is stable and is resting, அதாவது அவருடைய உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவர் ஓய்வு எடுத்து வருவதாகவும் அந்த மருத்துவமனை குறிப்பு தெரிவிக்கிறது. Family and treated doctors have requested all well wishers to avoid visiting the hospital அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மருத்துவமனைக்கு அவருடைய நலன் விரும்பிகள் யாரும் வர வேண்டாம் என்றும் மருத்துவமனையுடைய செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
ரஜினிகாந்தின் ரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு எது போன்ற சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது குறித்து அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா ரமேஷ்?
நிச்சயமாக, அதாவது ஏற்கனவே கொடுத்த அந்த அறிக்கையிலும் சரி இந்த அறிக்கையிலும் சரி அது குறித்த விவரங்கள் என்னென்று சொன்னால், இது ஒரு சாதாரணமான ஒரு பிளட் பிரஷர் குறைவு, அந்த அதாவது அவர்கள் சொல்லியிருந்தார்கள் பிளக்சுவேஷன் என்று சொல்லியிருந்தார்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்தினால், அதாவது மாறுபாடு, அதாவது ஒருத்தருக்கு சாதாரணமாக ரத்த அழுத்தம் என்பது 120/80 என்று சொல்வார்கள். அதாவது குறைந்தபட்சம் 80 அந்த பாதரச குறியீட்டு அளவில் சொல்வார்கள், அதிகபட்சம் 120 இருக்க வேண்டும். அதில் அவருக்கு பிளக்சுவேஷன், அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருந்ததால் தான் இது போன்ற ஒரு அவருக்கு மாற்றம் இருந்ததாகவும் அதன் அடிப்படையில் அவர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது இரண்டாவது ஒரு அறிக்கையாக ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு அங்கிருந்து பகிரப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து புதிய தலைமுறைக்கு பிரத்யேக தகவல் மூலியமாக இது கிடைத்திருக்கிறது.
நாளையும் பரிசோதனைகள் மேற்கொள்ள இருப்பதால் இன்று இரவு ரஜினிகாந்த் மருத்துவமனையில் தங்கியிருப்பார் என மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில்.